காரைக்குடி அருள்மிகு ஸ்ரீ கொப்புடைய நாயகி அம்மன் கோவிலில் புஷ்ப வியாபாரி சங்கத்தினரால் நடத்தப்பட்ட 58ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருள்மிகு ஸ்ரீ கொப்புடைய நாயகி அம்மனுக்கு காரைக்குடி புஷ்ப வியாபாரி சங்கத்தினரால் நடத்தப்பட்ட 58ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. காண்போர் கண்கள் வியத்தகு அளவில் வண்ண வண்ண மலர்கள் மற்றும் பழங்களினால் கோவிலின் உட்புறம் அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களை பரவசமடைய செய்தனர். நண்பகல் 12 மணியளவில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை வெகு சிறப்பாக நடைபெற்றது. மாலை 6 மணி அளவில் நாதஸ்வர கச்சேரியும் 7 மணி அளவில் சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து 9 மணி அளவில் புகழ்பெற்ற பரதநாட்டிய கச்சேரி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுமார் 10 மணி அளவில் அருள்மிகு கொப்புடைய நாயகியம்மன் வெள்ளி குதிரை வாகனத்தில் சிறப்பு புஷ்ப அலங்காரத்தில் வான வேடிக்கைகளுடன் அம்மனின் திருவீதி உலா நடைபெற்றது. விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்பாளின் அருள் பெற்று சென்றனர். விழாவிற்கான ஏற்பாட்டினை காரைக்குடி புஷ்ப வியாபாரிகள் சங்க தலைவர் நாராயணன், துணைத் தலைவர் மாரிமுத்து, செயலாளர் மாரிமுத்து மற்றும் நிர்வாகிகள், காரைக்குடி அனைத்து புஷ்ப வியாபாரிகள், கடை உரிமையாளர்கள், ஊழியர்கள் அனைவரும் இணைந்து ஏற்பாடுகளை செய்திருந்தனர். காரைக்குடி அருள்மிகு ஸ்ரீ கொப்புடைய நாயகி அம்மன் கோவிலில் புஷ்ப வியாபாரி சங்கத்தினரால் நடத்தப்பட்ட 58ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருள்மிகு ஸ்ரீ கொப்புடைய நாயகி அம்மனுக்கு காரைக்குடி புஷ்ப வியாபாரி சங்கத்தினரால் நடத்தப்பட்ட 58ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. காண்போர் கண்கள் வியத்தகு அளவில் வண்ண வண்ண மலர்கள் மற்றும் பழங்களினால் கோவிலின் உட்புறம் அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களை பரவசமடைய செய்தனர். நண்பகல் 12 மணியளவில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை வெகு சிறப்பாக நடைபெற்றது. மாலை 6 மணி அளவில் நாதஸ்வர கச்சேரியும் 7 மணி அளவில் சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து 9 மணி அளவில் புகழ்பெற்ற பரதநாட்டிய கச்சேரி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுமார் 10 மணி அளவில் அருள்மிகு கொப்புடைய நாயகியம்மன் வெள்ளி குதிரை வாகனத்தில் சிறப்பு புஷ்ப அலங்காரத்தில் வான வேடிக்கைகளுடன் அம்மனின் திருவீதி உலா நடைபெற்றது. விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்பாளின் அருள் பெற்று சென்றனர். விழாவிற்கான ஏற்பாட்டினை காரைக்குடி புஷ்ப வியாபாரிகள் சங்க தலைவர் நாராயணன், துணைத் தலைவர் மாரிமுத்து, செயலாளர் மாரிமுத்து மற்றும் நிர்வாகிகள், காரைக்குடி அனைத்து புஷ்ப வியாபாரிகள், கடை உரிமையாளர்கள், ஊழியர்கள் அனைவரும் இணைந்து ஏற்பாடுகளை செய்திருந்தனர். காரைக்குடி அருள்மிகு ஸ்ரீ கொப்புடைய நாயகி அம்மன் கோவிலில் புஷ்ப வியாபாரி சங்கத்தினரால் நடத்தப்பட்ட 58ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருள்மிகு ஸ்ரீ கொப்புடைய நாயகி அம்மனுக்கு காரைக்குடி புஷ்ப வியாபாரி சங்கத்தினரால் நடத்தப்பட்ட 58ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. காண்போர் கண்கள் வியத்தகு அளவில் வண்ண வண்ண மலர்கள் மற்றும் பழங்களினால் கோவிலின் உட்புறம் அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களை பரவசமடைய செய்தனர். நண்பகல் 12 மணியளவில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை வெகு சிறப்பாக நடைபெற்றது.
மாலை 6 மணி அளவில் நாதஸ்வர கச்சேரியும் 7 மணி அளவில் சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து 9 மணி அளவில் புகழ்பெற்ற பரதநாட்டிய கச்சேரி நடைபெற்றது.